Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி ஆனைமலையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மலை அடிவாரத்தில் ஒரு அழகான அமைப்போடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக ஏழு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஒரு சூப்பரான மண் வளத்தோட ஒரு நல்ல காப்போடவே ஒவ்வொரு மரமுமே ஒரு நல்ல முறைக்கு பராமரித்து வச்சுருக்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே ஒரு கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஏழு ஹெச்பியில் வந்துட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த பூமியோட ஓரத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மலையிலிருந்து வர்ற தண்ணி போகிற மாதிரி ஒரு நீரோடை அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் நீர்ப்பாசன வசதிக்காக எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாத ஒரு சூப்பரான பூமி தாங்க இது. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ வசதிகளோட ஒரு அழகான அமைப்போடவே அமைஞ்சிருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. எல்லா மரமுமே நல்லா காப்போடவே இருக்குது. ஒவ்வொரு மரத்தையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.